ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா vanakamungo sheela பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னாடியே vanakamungo sheela பற்றி ஒரு வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். vanakamungo sheelaக்கும் nellai sankarக்கும் இப்போ தான் ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு. குழந்தை இவங்களோட குழந்தையே இல்லை, அது ஒரு வாடகை குழந்தை அப்படின்னு நிறைய சர்ச்சைகள் போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் இந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டும் இருக்காங்க. உங்களுடைய நல்ல கருத்துக்களையும் கெட்ட கருத்துக்களையும் பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. vanakamungo sheelaக்கும் nellai sankarக்கும் உண்மையாக குழந்தைய பிறக்கல. அவங்க கண்டென்ட்டுக்காக ஒரு வாடகை குழந்தைய தத்தெடுத்து அது மூலமாக கண்டென்ட் தேடிட்டு இருக்காங்க, வியூஸும் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பல பேரால் பேசப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. இது ரொம்பவே சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயமாகவும் போய்கிட்டு இருக்கு. அதனால் இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே மன அழுத்தத்துலேயும் இருந்திருக்காங்க. முக்கியமாக ஷீலா ரொம்பவே மன அழுத்தத்தில் இருந்திருக்காங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவெடுத்து குழந்தையுடைய முகத்தை வீடியோலையும் இப்போ ரீசெண்டாக காட்டியிருக்காங்க. அது மக்கள் நம்புவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இதுதான் எங்களுடைய குழந்தை, நாங்கள் பெற்ற குழந்தை அப்படின்னு காட்டியிருக்காங்க. ஆனாலும் இந்த சுச்சுவேஷனில் இவங்க மேலே இன்னுமே அலிகேஷன்ஸ் அதிகமாக தான் ஆகிட்டு இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா வணக்கம்டா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு நபர் சுற்றிட்டு இருப்பாரு. அந்த பர்சன் ஷீலாவையும் நெல்லை சங்கரையும் பற்றி ஒரு புது அலிகேஷனை வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்த குழந்தையோட முகத்தை பார்க்கும்போது ஷீலா மாதிரியும் இல்லை, nellai sankar மாதிரியும் இல்லை, இந்த குழந்தையுடைய முகம் ஏதோ வாடகை தாய் பெற்றெடுத்திருந்தா அவங்க முகம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த குழந்தையுடைய வாடகை தாயுடைய முகம் தான் அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வச்சு பார்க்கும்போது நெல்லை சங்கரும் ஷீலாவும் அவங்களா அந்த குழந்தைய பெற்றுக்கல, வாடகை தாய் மூலமாக பெற்றிருக்காங்க. அதாவது மாடர்ன் சயின்ஸில் சரோகேசி மூலமாக அந்த குழந்தைய அவங்க பெற்றிருக்காங்க அப்படின்னு அவர் ஒரு புது அலிகேஷனை வச்சுருக்காரு. அண்ட் இந்த விஷயம்தான் ரொம்பவே வைரலாக இப்போது சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. இது இந்த விஷயத்துக்கும் கிரிட்டிசைஸ் பண்ணுறது போய் இப்போது அவங்கவுங்க குழந்தைய அவங்கவுங்க குழந்தையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எக்ஸ்ட்ரீமாக கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மாதிரி நெகட்டிவான விஷயங்களை தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்களுக்கு தெரியும் அது யாரோட குழந்தை அப்படின்னு. பெற்றவங்களுக்கு மட்டும்தான் அது யாரோட குழந்தை அப்படின்னு தெரியும். மற்றவங்க அது இதுன்னு சொல்கிறாங்கன்னு நெல்லை சங்கரும் ஷீலாவும் அதை பெருசாக எடுத்துக்காம நெகட்டிவிட்டியை இக்னோர் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்றது தான் நல்லது. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.